திமுக தேர்தல் நிதி லாக் சுற்றி வளைத்த அமலாக்கத்துறை, திமுக தலைமைக்கு இடியை இறக்கிய செய்தி. 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருக்கும் நிலையில் கடந்த சட்டசபை தேர்தலில் சுமார் 150 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்ற திமுக இந்த முறை 200 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று டார்கெட் செய்து களமிறங்கியிருக்கிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டு வரும் நிலையில் எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக மீண்டும் கூட்டணி அமைத்துள்ளது. திமுகவில் இருக்கும் கட்சிகளை தன்னுடைய கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயம் திமுகவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த சட்டசபை தேர்தலை விட அதிக தொகுதிகளில் திமுக போட்டியிட வேண்டும். அப்படியானால் கூட்டணி கட்சிகளின் தொகுதிகள் குறைக்கப்பட வேண்டும். இதுதான் திமுகவின் திட்டமும் கூட. இருந்தாலும் கூட்டணி கட்சிகளின் தொகுதிகள் குறைக்கப்படும் பொழுது கூட்டணி கட்சிகளுக்குள் எந்த பிரச்சனையும் வராமல் சுமூகமாக முடித்து கூட்டணி கட்சிகளை திமுக கூட்டணியில் தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும் என்பதிலும் கவனமாக இருக்கிறது திமுக தலைமை. இருந்தாலும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகள் கடந்த தேர்தலில் பெற்ற தொகுதிகளில் மீண்டும் பெற்றுவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதே நேரத்தில் தொகுதிகள் குறைத்து கொடுத்தால் கூட்டணியை உடைத்து கொண்டு வெளியேறவும் கூட்டணி கட்சிகள் தயாராக இருப்பதால் தற்போதைய அரசியல் சூழல் காரணமாக கூட்டணி கட்சிகளுக்கு கடந்த முறை ஒதுங்கி அதே தொகுதிகளை திமுக ஒதுக்க வேண்டிய கட்டாயத்தில் தற்பொழுது இருக்கிறது. இந்த நிலையில் பொதுவாகவே ஒவ்வொரு தேர்தலுக்கும் அந்தந்த தொகுதிகளுக்கு தேர்தல் பணிக்கான தேர்தல் நிதி திமுக தலைமையிடமிருந்து கொடுக்கப்படும். இதற்கான தேர்தல் செலவுக்கான பணம் மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சர்களிடமிருந்து திமுக தலைமைக்கு நிதி செல்லும். அதாவது மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சர்களிடமிருந்து பெறப்படும் பணத்தை தேர்தல் செலவுக்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் பகிர்ந்து திமுக தலைமையிடமிருந்து செல்லும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது திமுக அமைச்சர்கள் அனைவரும் அமலாக்கத்துறையின் தீவிர கண்காணிப்பில் இருந்து வரும் நிலையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அமைச்சர்களிடமிருந்து பணம் வெளியாவதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. காரணம், தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு திமுக அமைச்சர்களும் அமலாக்கத்துறையால் குறிவைக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுக அமைச்சர்கள் மட்டுமில்லை, திமுக தலைமையும் அமலாக்கத்துறையினரால் கடும் நெருக்கடிக்கு உள்ளாக நேரிடும். அதனால் தேர்தல் நேரத்தில் பணத்தை வெளியேற்ற முடியாத சூழல் ஏற்படலாம். ஆகையால் தற்பொழுது திமுக தலைமைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை அமைச்சர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் தலைமைக்கு கொடுக்க வேண்டாம் என உத்தரவு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது அந்தந்த மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்களிடம் தலைமைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வரும் தேர்தலுக்கான செலவை கவனித்துக் கொள்வார் என திமுக தலைமை அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் வரும் 2026 சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதில் திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது அமலாக்கத்துறையாகத்தான் இருக்கும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.